திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
பிரியத்துக்குரியவர்களே, மத்தேயு இருபத்தைந்து எட்டு, புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறது என்றார்கள். அந்தோ மணவாளன் வந்து விட்டார். புத்தியுள்ள கன்னிகைகளுக்கு எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்ததுனால அவங்க கொண்டு வந்ததுனால உள்ளே போகிறாங்க. அப்படியாக ஆயத்தமாக இல்லாமல் புத்தி இல்லாமல் வந்தவர்களுக்கு எண்ணெய் இல்லாதபடியினாலே இரவல் கேட்பதை, கடன் கேட்பதை இங்கு பார்க்கின்றோம். இது வா கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு காலம் நாம் யாரிடத்திலும் போய் எதையும் கேட்கின்ற ஒரு நிலைமையை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தவே கூடாது. சில நேரங்களில் கர்த்தர் கஷ்டங்களை அனுமதித்தால் நாம் போய் எல்லாரிடத்திலையும் போய் கையேந்த வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஆனால் இங்கு இவர்கள் கையேந்துவதற்கு கஷ்டம் காரணம் கிடையாது, இவங்க ஆயத்தமின்மை தான் காரணம். இரண்டு விதமான காரணங்கள் மனிதர்களை கையேந்த வைக்கின்றன, கடன் கேட்க வைக்கின்றன. நாம் எந்த நிலைமையில நிற்கின்றோம் என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். புத்தியாய் வாழ கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே அந்த புத்தியை நமக்கு தருவாராக. இன்னொன்று, கர்த்தர் நமக்கு இப்படியாக கையேந்த வேண்டிய சூழ்நிலைகளை ஒரு நாளும் அனுமதிக்க கூடாது என்று ஆண்டவரத்தில் கெஞ்சுவோம். கடன் வாங்காத வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை, கையேந்தாத வாழ்க்கையை கம்பீரமான வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அவருடைய ஆசீர்வதிப்பாராக. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் எனப்பட்ட வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன்.
கர்த்தருடைய கிருபையினாலே சென்னையில் நடைபெற்ற நம்முடைய வாக்குத்தத்த கூட்டத்தை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதித்தார். நல்ல வாக்குத்தத்தத்தின் செய்தியை ஆண்டவர் கொடுத்தார். புத்தாண்டுக்குள்ளே பிரவேசிக்கிற மக்களுக்கு தன்னுடைய கிருபையை அதிக அதிகமாக ஆண்டவர் தந்தார். அங்கிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் மிக சிறப்பாக அதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். வந்து பங்கு பெற்ற, ஜெபித்த, தாங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் நடைபெறுகிற நம்முடைய ஊழியங்களில் நீங்கள் பங்கு பெறும்படியாக உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். இந்த சனிக்கிழமை ஐந்தாவது சனிக்கிழமையாக இருக்கிறபடியினாலே நம்ம கூட்டங்கள் இருக்காது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நான் சென்னைக்கு சென்ற பொழுது அதிகமாக பலகீனப்பட்டேன். குளிர் தாங்க முடியாதபடிக்கு இருமல் மற்றும் சளி போன்றவைகளால் அவதிப்பட்டேன். இப்பொழுதும் அவதிப்படுகிறேன். எனவே செய்தியின் இடையிலே ஏதாவது இடையூறு வரும் என்றால் நீங்கள் அதை பொறுத்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் முதல் ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் முதல். இப்படி கர்த்தர் அன்றைய தினம் இஸ்ரவேலை ரட்சித்தார். அந்த யுத்தம் பெத்தோவன் மட்டும் நடந்தது. இஸ்ரவேலர் அன்றைய தினம் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள். நான் என் சத்துருக்கள் கையிலே பழி வாங்க வேண்டும், சாயங்காலம் மட்டும் பொறுக்காமல் எவன் போஜனம் பண்ணுகிறானோ சபிக்கப்பட்டவன் என்று சவுல் ஜனங்களுக்கு ஆணையிட்டு சொல்லியிருந்தபடியினாலே ஜனங்களில் ஒருவரும் எவ்வளவேனும் போஜனம் பண்ணாதிருந்தார்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெலிஸ்தர்கள் மேலான ஒரு பெரிய வெற்றியை தருகிறார். சவுல் ராஜாவாக இருக்கின்றார். அவருடைய மகனாகிய யோனத்தான் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். பெலிஸ்தர்கள் மிகவும் பலத்திருந்தார்கள், ஆயுதங்களை வைத்திருந்தார்கள், ஏராளமான எண்ணிக்கையில் இருந்தார்கள். இஸ்ரவேலர்களும் மிகவும் எளிமையான ஒரு நிலைமை, ஆயுதங்கள் இல்லாத நிலைமை. இருப்பினும் அதை வைத்து ஆண்டவர் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை அல்லவா? குதிரைகளின் பலத்தினால ஆண்டவர் யுத்தத்திலே வெற்றியை தீர்மானிக்கிறார். அவர் யாருக்கு சித்தமோ அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கின்றார். பலமுள்ளவனுக்கும் பலம் இல்லாதவனுக்கும் அங்கே வெற்றியை தருவது ஆண்டவருக்கு லேசான காரியம் என்று வார்த்தை சொல்லுகிறது. இது நிமித்தமாக ஆண்டவர் அங்கே இஸ்ரவேலர்களுக்கு மாபெரும் வெற்றியை கட்டளையிட்டார். பலத்திருந்த ஏராளமான ஆயுதங்களை வைத்திருந்த அந்த பெலிஸ்தர்களோ அங்கே தோற்று போனார். ஆண்டவருடைய சேனைக்கு முன்பாக தோற்று போனால் ஓடினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தான் செய்ய விரும்பியதை செய்தார். ஆண்டவர் அங்கே இருப்பவர்களுக்கு மாபெரும் வெற்றியை அவர் தந்தார். என் கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாகட்டும். அது நிமித்தமாக ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம் இஸ்ரவேலிலே உண்டாயிற்று.
இந்த நாளிலே உங்களுடைய எதிரிகள் உங்களை விட அதிக பலத்தவர்களாக, அதிக வல்லமை உடையவர்களாக, அதிக எண்ணிக்கையில் இருப்பவர்களாக, அதிக பணக்காரர்களாக, அதிக ரவுடிசம் உள்ளவர்களாக இருக்கலாம், வாலிபத்தில் இருக்கலாம், உங்களை அழிப்பேன் என்று சொல்லி சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் அதையெல்லாம் குறித்து கவலைப்பட வேண்டுங்கிற அவசியமே இல்லை. ஆண்டவர் அவருடைய பலத்தை வைத்து உங்களுடைய பலகீனத்தை வைத்து யுத்தத்தின் முடிவை தீர்மானிக்கிறவர் அல்ல. அவர் தனக்கு யாருக்கு சித்தமோ அவர்களுக்கு தான் வெற்றியை கொடுப்பார். நீங்கள் எவ்வளவு பலகீனர்களாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் ஆண்டவர் இந்த சம்பவத்தை பைபிளில் வைத்திருக்கிறார். You may be very weak today, you may be very poor today. உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், யாருமே இல்லாமல் இருக்கலாம். உன்னை அடிச்சேன்னா யார் கேட்கலாம்னு பார்ப்போம்னு சொல்லி எதிரிகள் சொல்லலாம். அந்த அளவுக்கு சாதாரண நிலைமையில் இருக்கலாம். எதிரிகள் மிக பயங்கரமானவர்களாக இருக்கலாம். ஆனால் இதை வைத்து வெளிப்புற தோற்றத்தை வைத்து நம்பி நம்பர் எண்ணிக்கையை வைத்து ஆண்டவர் யுத்தத்தில் முடிவை கொண்டு வருகிறவர் அல்ல. அவர் யாருக்கு பிரியமா அவர்களுக்கு வெற்றி கொடுக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக இருப்பீர்கள் என்றால் ஒருவரும் உங்களுக்காக இல்லாமல் இருந்தாலும் கூட கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை செய்வதற்கும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பதற்கும் போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் யுத்தம் கர்த்தருடையது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் யுத்தத்தில் வல்லவராக அவர் இருக்கின்றார். யுத்தத்தின் முடிவு எப்பொழுதும் ஆண்டவருடைய கையில் தான் இருக்கிறது. எவ்வளோ பிஸ்னஸ் எத்தனை பேர் பண்ணாலும் அது முடிவு ஆண்டவருடைய கையில் தான் இருக்குது. யாருக்கு பெரிய அளவில் பிஸ்னஸை கொடுக்கணும், வெற்றியாக்கணும், யாருடைய எல்லையை இப்போ விரிவாக்கணும், யாரை பணக்காரனாக்கணுங்கிறது வந்து கர்த்தருடைய கையில் தான் இருக்கிறது. எவ்வளோ இன்ஜினியரிங் படிப்புகள் இருக்கலாம், மருத்துவ படிப்புகள் இருக்கலாம், எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் யாருக்கு வந்து நல்ல படிப்பின் மூலமாக உயர்வு கொடுக்கணும்னு நினைக்காரோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் கொடுப்பார். எல்லாருடைய முடிவும் ஆண்டவருடைய கையில் தான் இருக்கிறது. வெற்றி தோல்வி என்பது ஆண்டவருடைய கையில் தான் இருக்கிறது. சுகமான வாழ்க்கை, பலமுள்ள வாழ்க்கை ஆண்டு கையில் தான் இருக்கிறது. ஒருவேளை ஒருவர் வியாதிப்படுவார்கள், ஒன்றும் இல்லாமல் போகணும், அதையும் கொடுக்கறதுக்கும் ஆண்டவர் தான். ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சா ஆண்டவர் நல்லா வைப்பார், தாழ்த்தணும்னு நினச்சா தாழ்த்துவார். என் தகப்பனை ஆண்டவர் இறுதி காலங்களை தாழ்த்தணும்னு நினச்ச பொழுது வியாதியை கொடுத்தார். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த அப்பா வந்து வியாதிப்பட்டாங்க, நடக்கக்கூட தடுமாறினாங்க. பாவமான ஒரு வாழ்க்கை. அதையெல்லாம் நான் சின்ன வயதில் பக்கத்திலிருந்து பார்த்துருக்கிறேன். தேவன் ஒருவருக்கு ஒரு உதவியாகி மாறுகிற பொழுது, தாழ்த்து நினைக்கிற பொழுது அவர் யாராக இருந்தாலும் சரி அவர்களை தாழ்த்தி விடுவார் என்பதை நான் சின்ன வயதிலே கண்டு நான் அதிர்ந்து போயிருக்கிறேன். அதனால் பணக்காரங்களா ஏழைகளா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துகிறார். சின்ன அளவில் இருந்தாலும், சிறிதாய் படித்திருந்தாலும், சின்னதாக அவர்களுக்கு சொத்துக்கள் இருந்தாலும் தேவன் அவர்களை மென்மேலும் உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். மிக பெரிதான அளவில் இருப்பவர்களை கர்த்தர் தாழ்த்துகிறார். அதனால் நம்ம வந்து ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். நம்முடைய கண்கள் ஆண்டவர் மீது இருக்கட்டும். யோனத்தானுக்கு வெற்றியை கொடுத்த தேவன், இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடுத்த கர்த்தர் நமக்கும் வெற்றியை அவர் தருவார். ஊழியத்திற்கு வந்த பொழுது ஒரு பின்புலமும் எனக்கு இல்லாமல் இருந்தது.
எங்கள் அம்மா வழியிலும் சரி அப்பா வழியிலும் சரி யாரும் ஊழியத்தில் கிடையாது. ஆனால் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டுங்கிற வாஞ்சை எனக்குள்ளே இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, நான் ரட்சிக்கப்பட்டு வந்த புதிதில்லை. நான் குடும்ப ஜெபம் செய்யணும்னு சொல்லி வீட்டில் எல்லாரையும் அழைப்பேன், ச தாயின் சகோதரிகளை அழைப்பேன். அது வரைக்கும் எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் கிடையாது. நான் குடும்ப ஜெபம் ஆரம்பித்த உடனே அக்கா ஓடி போய் ஜன்னலை பூட்டுவாங்க, கதவை பூட்டுவாங்க. ஏன்னா சத்தம் போட்டு நான் ஜெபம் பண்ணுவேன், சத்தம் போட்டு கொட்டடிப்பேன், கொட்டு அதுக்குன்னே வாங்கி அவ்வளோ உற்சாகமாக நான் இருப்பேன். அதையெல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் அந்த ஊழியத்தை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தார். என் வாஞ்சியை கண்டார். யாருமே ஆதரவாக இல்லாவிட்டாலும் கர்த்தர் ஆதரவாக வந்தார், என்னை தூக்கிவிட்டார். இன்றைக்கு ஒரு ஊழியக்காரனாக மாற்றியிருக்கிறார். நான் ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது வளருவதற்கான அறிகுறியே கிடையாது, பெரிதாகி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, ஒருவரும் ஆதரவாக இல்லை என்கிற ஒரு நிலைமைதான் இருந்தது. ஆனால் தேவன் இதயத்தை பார்க்கிறார், வாஞ்சியை பார்க்கிறார். நாம் எவ்வளவு தாழ்மையான நிலைமையில் இருந்தாலும் நமக்கு உதவி செய்ய அவர் விரும்புகிறார் என்பதைத்தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்தேன். ஆண்டவர் காலா காலங்களில் ஊழியத்துடைய தேவைகளை சந்தித்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார், பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார், ஊழியத்தை வளர்த்து கொண்டே இருக்கிறார். இந்த ஊழிய பிரயாணம் நிற்காதபடிக்கு ஆண்டவர் கவனமாக இருக்கிறார். ஒரு விசை இந்த ஊழியத்திற்காக, அது வரைக்கும் வாலிபர்களுக்கு தான் ஊழியம், சின்ன அளவு தான் ஊழியம். ஒரு ஒரு பெரிய ஒரு நபரை சீஃப் கெஸ்டாக நான் அழைத்திருந்தேன். அன்றைக்கு ஒரு முந்நூறு பேர் வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. நான் அழைத்திருந்த நபருடைய ஆட்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் நாங்கள் பரோட்டா சிக்கன் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரூபாயே கிடையாது, என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல. அப்படி ரொம்ப ஏழ்மையான ஒரு காலம். நான் அப்படியாக என்ன செய்வது ஆண்டவரே என்று நான் காத்திருந்த பொழுதுதான் சென்னையிலிருந்து அன்பு தம்பி கண்மணி சாலமன் அவர்கள் வந்து, எத்தனை வருடமாக எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, நீங்கள் வந்து ஜெபித்த நிமித்தமாக என் மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறான்னு சொல்லி சந்தோஷமாக பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனாங்க. அந்த ரூபாய் என்னை மிகவும் பலப்படுத்தியது. அதன் மூலமாக ஆண்டவர் பேசினார், நீ காசை பற்றி கவலைப்படாத, நீ நடத்து, இந்த கூட்டத்தை நடத்து, எல்லாருக்கும் நீ என்ன விரும்புகிறாயோ அதை கொடு. அந்த மாலை பொழுதில் எல்லாருக்கும் நாம் பரோட்டா சிக்கன் போட்டு முதன் முதலாக அந்த ஸ்பீக்கர்ஸ் மைக்கெலாம் வச்சு அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை வாடகைக்கு எடுத்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் திருப்தியாக கொடுத்து அனுப்ப ஆண்டவர் உதவி செய்தார். அந்த ஒரு சம்பவத்து நிமித்தமாக நான் பலப்பட்டேன். ஆண்டவர் நிச்சயமாய் ஊழியத்தின் தேவைகளை சந்திப்பார் என்று நான் பெரிதாக கால்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். பெரிதான அளவிலே ஊழியத்தில் செலவு செய்ய ஆரம்பித்தேன். துணிந்து ஆண்டவருக்காக இந்த தேவனுடைய மாளிகையை நான் கட்ட ஆரம்பித்தேன். எல்லாவற்றிலும் டிவி ப்ரோக்ராமில் துணிந்து கால்களை வைத்தேன். ஆண்டவர் இந்த நாள் மட்டும் தேவைகளை சந்தித்து வருகிறார். நாம் ஆண்டவர் மீது வாஞ்சியாக இருப்போம் என்றால், உண்மையிலேயே ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைப்போம் என்றால், நமக்கான வாசலை திறப்பதற்கு ஆண்டவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். ஒரு பாலகன் அந்த யோனத்தான் எனப்பட்டவர் ஒரு சின்ன பையன், அவர் மூலமாக இஸ்ரவேலுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை ஆண்டவர் கொடுத்தார் என்று நான் காண்கிறோம். உங்களுக்கும் உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் சபை மக்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஆண்டவர் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். வெளிப்புற தோற்றத்தை பார்க்காதீங்க, அவங்க பணக்காரங்க நினைக்காதீங்க. நான் ஐயோ பாவம், நான் எளிமையானவன், அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க, நான் படிக்காதவன், அவங்க எவ்வளோ படித்தவங்க, அவங்க எவ்வளோ அனுபவசாலிகள், நான் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி ஒப்பிட்டு உலக அறிவை பார்த்து கலங்காதீங்க. ஆண்டவரை பாருங்கள், எப்பொழுதும் ஆண்டவரை பாருங்கள். அப்பொழுது ஆண்டவர் மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு தருவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். பிரியத்துக்குரியவர்களே, அந்த நாளிலே அவ்வளோ பெரிதான வெற்றி ஆண்டவர் கொடுக்கும் பொழுது இஸ்ரவேலில் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள் என்று அந்த இடத்தில் வாசிக்கிறோம். வெற்றியை பெறும் பொழுது எதற்கு வருத்தம்? அப்படித்தானே? வேலை கிடைச்சிருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம். எத்தனை வருஷங்களுக்கு அப்புறமாக ஒரு குழந்தையை அன்று கொடுத்து விட்டால் எவ்வளோ சந்தோஷம். பல வருடங்களுக்கு அப்புறம் சொந்தமாக வீட்டை கொடுத்து விட்டால் எவ்வளோ சந்தோஷம். கடனெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டால் எவ்வளோ சந்தோஷம். மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு வெற்றியை தரும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் நீதி, அதுதான் நியதி. நான் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறக்காக தான் ஆண்டவர் அவ்வளோ பெரிய வெற்றியை தாரார். இப்போ வெற்றி பெற்ற பிறகு நிறைய பேர் வந்து மகிழ்ச்சி இல்லாமல் போயிடுறாங்க. இங்கே ஜனங்கள்லாம் வருத்தப்பட்டார்கள் என்று நான் காண்கிறோம். காரணத்தை பின்னால் நம்ம பார்க்கலாம். ஆனால் நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரங்களிலே, இன்ப கானானுக்குள்ளே கால் வைக்கிற நேரங்களிலே, பெதஸ்தா கலங்கி உங்களுடைய வியாதிகள் உங்களை விட்டு போகின்ற நேரத்தில், ஆசீர்வாதமான மழை பெய்து உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுற பஞ்சகாலங்கள், தரித்திரம், அதுக்கு காசு இல்லை இதுக்கு காசு இல்லைங்கிற அந்த நிகழ்வுகள்லாம் உங்களை விட்டு போய் உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற அந்த நேரத்தில், ஆசீர்வாதமான மழையாய் பெய்து கொண்டிருக்கிற நேரத்தில், எல்லா பக்கமும் கர்த்தர் உங்கள் சந்தோஷத்தை அவர் ஏற்படுத்துகையிலே, சங்கீதம் நாற்பத்தி ஏழில் குறிக்கிட்டிருக்கிறபடி அவர் ஈட்டிகளை முறித்து ரதங்களை சுட்டரித்து உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாய் நடக்கிற யுத்தங்களை ஓய பண்ணி உங்களுக்கு வெற்றியை தருகிற நேரத்தில், சத்துருக்களை நிக்கிரகம் பண்ணி அவர் சங்ககாரம் பண்ணி அழிக்கிற நேரத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நான் சமாதானத்தை அவர் தருகிற பொழுது, பிள்ளைகளை உயர்த்துகிற பொழுது, ஆசீர்வதிக்கிற பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களுக்கு அவர் வெற்றி தருகிறார். இவ்வளோ பெரிதான மேன்மை தருகிறார், மகிமை தருகிறார். நிறைய பேர் வெற்றியை பெற்றுட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுட்டு கவலையாக இருக்காங்க, மிகுந்த வருத்தம் அடைகிறாங்க. எதுக்காக மிகுந்த வருத்தம் அடைகிறாங்கன்னா, அந்த வெற்றியை ருசிச்சுட்டு டக்குன்னு அவங்களுக்கு வேறு சில பிரச்சனைகளை நினச்சிட்டு, இல்லைன்னா அற்பமான காரியங்களுக்காக அவங்க சண்டை போட்டு தேவன் தந்த மிக பெரிதான வெற்றியை கொண்டாடாதபடிக்கு, சந்தோஷமாக இருக்காதபடி, ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்தாதபடி அவங்க வருத்தம் அடைகிறவங்களா, தேவையில்லாத கவலை அடைகிறவங்களா இருக்காங்க. அதை ஆண்டவர் அதிகமாக துக்கப்படுத்தும். ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருகிற பொழுது, ஒரு பெரிய மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தருகிற பொழுது, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருகிற பொழுது நீங்கள் மிகுந்த அனந்த சந்தோஷம் அடைய வேண்டும். அந்த நேரத்தில் தேவையில்லாமல் நீங்கள் கலங்கவே கூடாது. ஒரு சமயம் நான் நான் சொல்கிறது ஊழியத்தில் ஆரம்ப பகுதி, ஒரு கணவன் மனைவி, ரெண்டு பிள்ளைகள். அவர் நல்லா வாழ்ந்திருந்த குடும்பம் சூழ்நிலையின் காரணமாக கடன்பட்டார்கள். கடன்பட வேண்டிய அவசியமே அவர்களுக்கு இல்லை என்பதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சம்பளம். தேவையே இல்லாமல் அவங்க கடன் பட்டாங்க. பிறகு ரொம்ப கடன் ஆகிட்டாங்க. கடன் குட்டி போட்டு குட்டி போட்டு வட்டி போட்டு அது அப்படி பெருகிச்சு. அப்போ அவங்க ஒரு பொம்பளைகிட்ட அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க, லேடிட்ட. அவன் ரொம்ப அடாவடி பொம்பளை, அது வட்டி வாங்குற பொம்பளை. அடிப்பேன் மிதிப்பேன், ஆட்களை கொண்டு வருவேன், வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லி அது வட்டி வாங்கும். நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நான் அவங்ககிட்ட தங்கியிருந்தேன். அன்றைக்கி சாயந்தரம் நான் வரப்போகிறேன், ஆட்கடி ஆட்களை கூப்பிட்டு வரப்போகிறேன். கடன் கொடுக்க முடியலை, வட்டி கொடுக்க முடியல, அதனால் ரொம்ப கேவலமாக அதை பேசியது. அப்போது நான் வீட்டில் இருந்தேன். அப்போ நான் ஃபோன் வாங்கி பேசினேன், வாங்க எங்களுக்கு இப்போ கொடுக்க முடியாது, மெதுவாக தான் கொடுக்கணும், நீ யார் யான்னு சொல்லி கேட்டுச்சு. நான் இவங்க வீட்டில் உள்ளவங்க தான் சொல்லி அப்புறம் அது வந்தது. அப்போ நான் அவங்க சார்பாக பேசினேன், அவங்க இப்போ ஒன்றும் தர முடியாது, கொஞ்சம் பொறுத்துருங்க, பிற பார்க்கலாம். அந்த பொம்பளை அடாவடி பொம்பளை போயிடுச்சு. நான் கர்த்தருடைய ஊழியக்காரனுங்கிறதுனால நான் சின்ன பையனாக இருந்தாலும் பேசிய பொழுது அந்த பொம்பளை ஏதோ காரணத்தால் அவங்களை விட்டுட்டு போயிட்டோம். கடன் பாரம் அந்த பிரச்சனை அன்றைக்கி தீர்ந்துருச்சு. ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க, அந்த பொம்பளை மூலமாக பிரச்சனை வருமோன்னு சொல்லி ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதில் நானும் தலையிட்டது ஒரு காரணம் என்று நினைக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையை தலையிடும் பொழுது ஆண்டவர் அந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போடுவார் தானே. அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிட்டு அப்போ அவங்க என்ன செய்யணும்? உடனே முட்டைக்கால் போடுவோம், நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரை துதிப்போம். இந்த பொம்பளையை கண்டு எத்தனை வருஷமாக பயந்துகிட்டு இருந்தோம், இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போட்டார், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்படி தானே செஞ்சுருக்கணும். அப்படி தானே கைகளை தட்டி பாடி கண்ணீரோடு நன்றி அப்பான்னு சொல்லியிருக்கணும். அந்த பிரச்சனை சால்வ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலை, அவங்களுக்குள்ள வேறு ஏதோ ஒரு அற்பமான காரியத்தில் குழம்புல உப்புல உரப்புலன்னு சொல்லி அந்த அஞ்சியா சொல்ல, அந்த லேடி உமக்கு இதெல்லாம் ஜாஸ்தின்னு சொல்லி ஏதோ ஒரு அற்பமும் குப்பையுமான காரணத்துக்காக பயங்கர சண்டை வந்துருச்சு. தேவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி செலுத்துங்கிற அந்த கான்செப்டே இல்லை. இப்போ அவங்களுக்கு சாப்பாட்டில் உப்பு இல்லை, குழம்பு இல்லை, குழம்பு இல்லை, உப்பு இல்லை, அந்த ஒன்றுத்துக்கு ஆகாத காரணத்துக்காக பயங்கரமாக சண்டை வந்துருச்சு அவங்களுக்குள்ள. நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இந்த ஜனங்கள் எவ்வளவு சீக்கிரமாக கர்த்தர் தங்களுக்கு தந்த நன்மையை மறந்து விட்டார்கள், செய்த உபகாரத்தை மறந்து விட்டார்கள். How quick they are to forget what God has done. A great thing was done. They are so quick to forget it. அதை உடனே மறந்து அவங்க வந்து சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க. நாம் ஒரு காலம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் ஒரு காலம் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும் பொழுது, ஒரு பெரிய சுகத்தை தரும் பொழுது, உயிர் தரும் பொழுது, மரண பள்ளத்தாக்கிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும் பொழுது, நமக்கு வேலை இல்லாத இந்த நாட்களில் நமக்கு பெர்மனன்ட் ஜாபை தந்து சம்பளத்தை தரும் பொழுது, சொந்த வீட்டை தந்து சுகபோகமாய் வாழ வைக்கிற பொழுது, பாத்திரங்கள் நிரம்பி வழிகிற பொழுது, நன்றி பலிகளால் நம்முடைய உதடு நிறைய வேண்டும். ஆனந்த கண்ணீரினால் கண்கள் நிறைய வேண்டும். உள்ளத்து முழுவதும் சோத்திரம் சோத்திரங்கிற வார்த்தையினாலே நிறைய வேண்டும். வாருங்கள், நாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷப்படுவோம் என்று நாம் கர்த்தரோடு கூட இருக்கணும். கர்த்தரை தேடணும். என் குமாரன் மரித்தான், இப்பொழுது அவன் மறுபடியும் வந்தான், வாருங்கள் சந்தோஷப்படுவோம். தகப்பன் சொல்றாரு, என் என் குமாரன் மரித்தான், இப்பொழுது உயிரோடு வந்தான். வாங்க, எல்லாரும் வாங்க, ஆடலாம், பாடலாம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். விருந்து உண்டு, நடனம் உண்டு, கீத வாத்தியங்கள் உண்டு, வாருங்கள் சந்தோஷப்படுவோம். அந்த தகப்பனுடைய உள்ள நன்றியால் நிறைந்ததுனால ஒரு சோத்திர பலியை, ஒரு விருந்து அவர் ஆயத்தப்படுத்தினார். நீங்களும் கூட ஒரு பெரிய உபகாரத்தை ஆண்டவர்கிட்ட பெற்ற உடனே அவருக்கு நன்றியோடு காணப்படுங்க. ஒரு ஆனந்த பலியிடுங்க, ஒரு சோத்திர கூட்டம் இங்கே நன்றி செலுத்துங்க. அதை பற்றியே பேசிகிட்டு இருங்க. அதை குயிக்காக மறந்துடாதீங்க. அதை ஆண்டவரை அதிகமாக வெட்கப்படுத்தும். என் பிள்ளைகளுடைய நீண்டகால ஆசையை நான் நிறைவேற்றி இருக்கிற பொழுது அதை மறந்து விட்டார்களே என்று அவர் அதிகமாக வருத்தப்படுவார், அதிகமாக கவலைப்படுவார். அப்போ அதுக்கப்புறம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய மாட்டார். நீங்கள் மாத்திரம் அந்த நேரத்தில் நன்றியப்பா நன்றியப்பான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பீங்கன்னா அவர் தொடர்ந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். தாவீது ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருந்ததுனால மென்மேலும் அவரை ஆசீர்வதித்து கொண்டே இருந்தார். அவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருந்தார். தாவீதுக்கு ஒன்றும் குறைபடவே இல்லை. காரணம், அவர் ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்தி கொண்டே இருந்தார். ரொம்ப சின்ன சின்ன காரியங்களை தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாருங்க. மிகப்பெரிய காரியங்களை அவர் எதிர்பார்க்கறதுல சின்ன கா நன்றி செலுத்துறது, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, திரும்பி பார்க்கறது. ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தேனே, இந்த குறைபாடால் எவ்வளோ நான் கேவலப்பட்டு வெக்கப்பட்டேன், என்னை இவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறது போன்ற காரியங்களை நம்ம இது நினச்சிக்கிட்டே இருப்போம்னா ஆண்டவர் நம்ம தொடர்ந்து ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இறுதியாக நம்ம அதில் பார்க்குறோம், சத்துருக்கள் கையில் பழி வாங்க மட்டும் ஒருத்தரும் போஜனம் பண்ணக்கூடாது, எவ்வளோ வேணும் போஜனம் பண்ணக்கூடாது என்று அவருடைய ராஜா சவுல் ராஜா ஒரு கட்டளை போட்டிருந்தார். ஓ ஒரு சபதம் போட்டிருந்தார். ஏற்கனவே அவங்கள்ட்ட ஆயுதம் இல்லை, ஏற்கனவே அவங்க ரொம்ப குறையாக இருக்காங்க, எதிரிகள் பலத்த ஆயுதங்களோடு இருக்காங்க. அதில் அவர்களை மென்மேலும் பலகீனமாக்கும்படியாக ராஜா ஒரு கட்டளை போடுறார், யாரும் சாப்பிடக்கூடாது, யுத்தத்தில் சாப்பிடாமல் போனால் என்னத்துக்காகும்? ஒருவேளை யுத்தத்துக்கு ஆயத்தமான நேரத்தில் உபவாசம் பண்ணுறது நல்லது, சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. வாரத்துக்கு ஒரு நாளாவது நாம் ஒரு நேரமாவது நாம் முழங்கால் படியிட்டு ஜெபித்து உண்ணுகிற உணவை வெறுத்து தேவ சமூகத்தில் காத்திருப்போம் என்றால் மாபெரும் வெற்றி வரும். ஆனால் யுத்தம் நடக்கிற அன்னைக்கு நீ உபவாசம் பண்ணுன்னு சொல்லக்கூடாது. அன்னைக்கு கண்டிப்பாக சாப்பிடணும், அப்போ தான் அந்த பலன் கிடைக்கும். எதை எப்போ செய்யணுமோ அதை செய்யாமல் செய்யக்கூடாத நேரத்தில் சவுல் ராஜா செய்ய சொல்கிறார்.
ஒரு ஆயத்த ஜெபம் செய்து எல்லாரையும் உபவாசம் செய்ய சொல்லியிருந்தால் ஓகே. இப்போ யுத்தம் நடக்கிற நேரத்தில், எனர்ஜி அதிகமாக தேவைப்படுற நேரத்தில், ஓட வேண்டிய நேரத்தில், பலத்தோடு வெட்ட வேண்டிய நேரத்தில் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுத்து எல்லாரையும் வீக்காக்குன ராஜா. அதனால் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு முட்டாள்தனமான ராஜா இந்த உலக வரலாற்றிலே இருந்திருப்பார் என்றால் அதிக பெரிய முட்டாள் அது சவுல் ராஜா தான். எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு பொருத்தனை அவர் செய்து சபதத்தை போட்டு எல்லோரையும் வருத்தத்துக்குள்ளே உண்டாக்குறார். அதனால் எல்லாருக்கும் பலனே இல்லாமல் தள்ளாடினாங்கன்னு பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் முட்டாள்தனமாக நாம் இருக்கக்கூடாது. எதை எப்பொழுது செய்யணுமோ அதை அப்போ செய்யணும். முட்டாள்தனம் என்றால் செய்ய வேண்டிய நேரத்தில் அதை செய்யாமல் செய்யக்கூடாத நேரத்தில் அதை செய்கிறார். அதுதான் அங்கே முட்டாள்தனம் என்று சொல்லுவோம். படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கலை, ஃபெயில் ஆயாச்சு, எக்ஸாம் முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு உட்காந்து எவ்வளோ நேரம் படித்து என்ன பிரயோஜனம்? எக்ஸாம் தான் முடிஞ்சிருச்சே. எப்போ படிக்கணுமோ அப்போ படிக்கணும். சாயந்தரம் வீட்டில் எல்லோரும் ஃபேமிலியாக இருக்காங்க, ஏதோ ஜெபம் பண்ணுறாங்க, அம்மா அப்பா ஒரு காரியத்தை பற்றி பேசுகிறேன், அப்போ உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்போ வந்து ஜெபிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறேன், ஃப்ரெண்ட்ஸில் பேசணும். அப்போ நான் படிக்கணும் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்தந்த காலத்தில் அதை செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் அதை செய்யாமல் அதை விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுதான் முட்டாள்தனம். சவுல் ராஜா அப்படியாக எல்லாரும் ஆயத்தமாக இருக்க வேண்டிய நேரத்தில் உபவாசம் பண்ண சொல்லாமல் வெற்றி பெற வேண்டிய நேரத்தில் அவர்கள் மென்மேலும் எதிரிகளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற எதிரிகளை அழிக்க வேண்டிய நேரத்தில் சாப்பாடு, அதனால் எல்லாரும் சோர்ந்து போகிறாங்க. அதிகமான சேதத்தை எதிரிகளுக்கு விளைவிக்க முடியவில்லை. வெற்றியை அடைந்தாலும் அந்த வெற்றி முழுமை அடைய முடியவில்லை. அதுக்கு காரணம் கர்த்தர் அவர்களுக்கு வெற்றி கட்டளையிட்டார். ஆனால் நான் காண்கிற அந்த ராஜா ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியத்தை கட்டளையிட்டிருந்தபடினாலே ஜனங்கள் எல்லாரும் தோற்று போனார்கள். தோற்று போனார்கள்னா மனதளவில் தோற்று போனால் பலனே இல்லாமல் இருந்தாங்க என்று நாம் வாசிக்கிறோம். அதே எப்படி மகனாகிய ஜோனத்தான் வந்து உடைத்து போட்டு அவர் தேன்கூடிலிருந்து சாப்பிட்டு ஜனங்களை சாப்பிட வைத்தார் என்று நாம் காண்கிறோம். எனவே முட்டாள்தனமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யாதபடிக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அந்த நேரத்தில் அதை செய்வோம். அது எந்த காரியத்துக்கு அதிக நேரத்தை கொடுக்க வேண்டும் என்பதை கண்டு கண்டுபிடிப்போம். தேவையில்லாத காரியங்களுக்கு அநேகர் தங்கள் நேரத்தை செலவழிக்கிறாங்க. பாத்திரம் விளக்குறது வந்து ஒரு சாதாரணமான காரியம். அதுக்கு நிறைய பேர் எவ்வளவோ நேரத்தை செலவழிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் ஜெபிக்கலாம், அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்துக்கு வேறு காரியங்களை ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் அது அவருடைய அவர்களுக்கு வந்து அது பெரிதாய் தெரியாதபடி அந்த காரியங்கள், வீட்டை சுத்தம் பண்ணுதல், வீட்டு வேலைகளை செய்து, அது அவர்களுக்கு பெரிதாக தவறல்ல. ஆனால் அதுதான் பெரிதானது என்று நாம் நினைப்போம் என்றால் நலமாக இருக்க. சட்னி தான் பெருசு நம்ம நினைக்க முடியாது. பிரியாணி பக்கத்தில் இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, எனக்கு சட்னி தான் வேணும் சட்னி தான் வேணும்னு நம்ம சொல்ல முடியாது. பிரியத்துக்குரியவர்கள் எது முக்கியமாக? பிரியாணி தான் இப்போ முக்கியம், பக்கத்தில் வச்ச சுக்கா தான் முக்கியம், அதை நம்ம சாப்பிடணும்.
ஊறுகாய் தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு ஊறுகாவே கொஞ்சம் வைங்கன்னு சொல்லி வைக்க வைக்க முடியுமா? முடியாது. ஞானம் என்பது வாழ்க்கையில் தேவைப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் ஞானமே முக்கியம். என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று அங்கே ஞானி எழுதுகிறார். எனவே நாம் ஞானத்தோடு காணப்படும். எது முக்கியம் என்பதை கண்டுபிடிப்போம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறும். எதை எப்பொழுது செய்ய வேண்டும் அப்பொழுது மாத்திரம் செய்வோம். எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, நான் போயிட்டு ஒரு மெசேஜ் கொடுக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. மெசேஜ் எல்லாரும் கேட்பதற்கு வாஞ்சியாக சர்ச்சைக்கு வருவாங்க. அப்போ தான் மெசேஜை கொடுக்கணும். எதை செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். ஆனால் சவுல் ராஜா செய்யக்கூடாததை செய்ய அந்த நேரத்தில் செய்ய சொல்கிறார், உபவாசம் பண்ண சொல்கிறார். அவர் ஒரு முட்டாள்தனத்தின் ராஜாவாக இருந்தார் சவுல் ராஜா. ஜனங்கள் சேதாரம் அடைவதற்கு காரணமாக இருந்தார். நாம் அப்படி முட்டாள்தனமாக இருக்காதபடி கர்த்தர் நமக்கு ஞானத்தை தருவாராக, புத்தியை தருவாராக. ஆண்டவருடைய நாமத்தில் நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடலாமா? அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில இந்த செய்தி நிச்சயமாய் கேட்க வேண்டும். இது ஒரு ஆசீர்வாதத்தின் செய்தி, நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு செய்தி, சமாதானத்தை தருகிற ஒரு செய்தி. அப்பா ஆண்டவரே, எதிரிகள் எவ்வளவோ பெரிதான எண்ணிக்கையில் இருந்தாலும், எவ்வளவோ ஆயுதங்களை வைத்திருந்தாலும், ஒன்றும் கையில்லாத நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்களே அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளவோ பலகீனங்களாக இருந்தாலும் எங்களை வாஞ்சியை கண்டு எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தருகிற தெய்வமாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா ஆண்டவரே, மிகுந்த சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் தேவையில்லாத காரியங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒன்றுமில்லாத காரியங்களுக்காக சண்டை போட்டு தங்கள் சமாதானத்தை கெடுத்துக் கொள்வதை பார்க்கிறோம். அவரை ஆசீர்வதித்த ஆண்டு துக்கப்படுவார். இதற்காகவா என் பிள்ளைகளுக்கு நான் இவ்வளோ பெரிதான ஆசீர்வாதங்களை கொடுத்தேன், என்னை நினைவுறாமல் இருக்கிறார்களே, எனக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறார்களே என்று கர்த்தர் நீர் வருத்தப்படுவீர் ஐயா. எனவே நாங்கள் உமக்கு நன்றி பலிகளை தர வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். பெரிய வெற்றியின் மத்தியில் உமக்கு நாங்கள் ஆண்டவரை வாஞ்சையுடையவர்களாக நன்றி செலுத்த வேண்டும். இறுதியாக எது முக்கியம் எது முக்கியம் அல்ல, எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாதுங்கிற ஞானத்தை எங்களுக்கு தருவீராக. சவுல் ராஜாவுடைய முட்டாள்தனம் இன்றைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. எப்படியெல்லாம் ஒரு ராஜா இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர் இருக்கிறார். நாங்களும் கூட ஆண்டவரை வெற்றியோடு வாழத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு தாரும், புத்தியோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள் என்ன காரணத்தினாலே வியாதிப்பட்டிருந்தாலும், சாபமாக இருந்தாலும், பாவமாக இருந்தாலும், முட்டாள்தனமாக இருந்தாலும், இல்லாவிட்டால் ஆண்டவரே ஏதோ ஒரு காரணத்தினிமித்தமாய் அவர்களுக்கு இந்த வியாதி வந்திருந்தாலும், வறுமை வந்திருந்தாலும், தனிமை வந்திருந்தாலும், எது வந்திருந்தாலும் கர்த்தாவே நீர் அதை அப்புறப்படுத்தி அவர்களை வாழ வைப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுற தவறுகளை மன்னியும், குற்றங்களை மன்னியும், உம்முடைய கோபம் எங்கள் மீது மூண்டு விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் கர்த்தாவே. இந்த அருமையான நாளிலும் கூட எது முக்கியம் என்பதை கண்டுபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும், யார் முக்கியம் என்பதை கண்டுபிடிக்க உதவி செய்யும், எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தை எங்களுக்கு தாரும். அப்படி செய்வீர். உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். பணம் இல்லாமல் யாராலும் இந்த பூமியில வாழ முடியும்? பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் ஐயா.
எல்லாவற்றுக்கும் உதவி ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் ஞானத்தையும் புத்தியும் தாருங்க, கிருபையை தாருங்க, இரக்கத்தை தாருங்க, வாழ வைங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகட்டும். அந்த குடும்பத்தில் காணப்படுற குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுகள், கசப்புகள் எல்லாம் மறையட்டும். சரீரத்தில் காணப்படுற உபாதைகள் மறையட்டும். வரவேண்டிய நன்மைகள் வருவதாக இந்த வருடத்தில் நீண்ட காலமாக நன்மையான காரியங்களை காண வேண்டும் என்று வாஞ்சித்திருக்கிற காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்கப்பா. கிருபை தாங்கட்டும் ஆண்டவர். காத்திருத்தல் முடியட்டும். அடிமைத்தனங்கள் மாறட்டும். போதை அடிமைத்தனங்களும் மொபைல் அடிமைத்தனங்களும் எல்லா காரியங்களும் அவர்களை விட்டு மறையட்டும். பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழட்டும். ஆண்டவர் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை தாரும். உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஏனையவர்களுக்கு வித்தியாசத்தை காண்பியும். வயதானவர்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். nazareth திராட்சைப்பழ தோட்ட ஒளியில் நேசிக்கிற நாள்தோறும் நிகழ்ச்சியை பார்க்கிற அடைக்கலான் குறி முதியோர் ஜபத்தினாலே காணிக்கைகளை தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தை ஆசீர்வதியும். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்யமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவருடைய இன்றைக்கு சா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. God bless you. Amen.